வரலாற்று சிறப்புமிக்க இந்த மதுரை மண்ணில், தொன்மையான தமிழரின் பண்பாட்டை எடுத்து காட்டக்கூடிய இந்த மதுரை மண்ணில் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு தேவையான முடிவுகளை எடுக்கவும், தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய பகையை எதிர்கொண்டு முறியடிக்க வியூகங்கள் அமைக்கவும், வெற்றியை நோக்கி உழைக்கவும் இந்த பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம். போர் முழக்கம் கேட்டதுமே வெற்றியை பறிக்கும் வேகத்தோட களம்புகும் வேங்கைகள் போல இங்கே கூடியிருக்கக்கூடிய உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு புது எனர்ஜியே வந்திருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை நிலைநாட்ட உயர பறக்கிறது நம்முடைய கருப்பு சிவப்பு கொடி. இந்த கொடி எத்தனை போராட்டங்களுக்கு பிறகு, எத்தனை தியாகங்களுக்கு பிறகு விண்ணுயர பறக்கிறது என்பதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் மதுரை மேலமாசி வீதியில பேசினதை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன். மதுரை மண்டலத்தில் திமுகவை வளர்க்க நானும் மதுரை முத்துவும் பட்டப்பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. கலைஞர் பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவான இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக இதே மதுரையில் நூறு இடங்கள்ல கொடியேற்றுவதென்று நானும் மதுரை முத்துவும் திட்டமிட்டு கொடியேற்றினோம்.